எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் நம் சபை அமைந்துள்ளது. சீரும் சிறப்புமாக காலை வழிபாடு. Please kindly like, share, subscribe our channel, dear all. எல்லாம் செயல்கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம். மருள் விளங்கு குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே. ஜோதிக் கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே ஜோதியுறு பாதிக் கொடியே ஜோதி வள பாகக் கொடியே எனை ஈன்ற ஆதிக் கொடியே உலகம் கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. பொருநர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங் கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய் வல்லார் இடர் சேர் மணிக்கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணைக் கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. நீற்றுக் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகீதப் பாட்டுக் கொடியே இறை வளர் பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே எனை ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற்கருளுகவே. மாலாக் கொடியென் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக் கருவைக் கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக் கொடியே சிவஞான கொடியே அடியேற்கருளுகவே. நாடாக் கொடிய மனம் அடக்கி நல்ல மனதைக் கனிவித்து பாடாப் பிழையைப் பொறுத்து எனக்குப் பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே தேடாக் கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடாக் கொடியே சிவதருமக் கொடியே அடியேற்கருளுகவே.
மனங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்து வான்கொடியே கனங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோகக் கொடியே அடியேற்கருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞான கொடியே அடியேற்கருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளற் கொடியே மனக்கொடியை செறிக்கும் பெரியர் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தனை மெய்க்கரத்தால் எடுத்த கொடியே சித்தி எல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒளிந்து யான் வனைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிக்கொடியே தேட்டை தனிபேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. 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 பிரபஞ்ச வெற்றி. அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. நிதியே என் ஒல்ல நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதிய அம்பலம் விளங்கும் கதியே, என் கண்ணும் கருத்தும் களிக்க கலந்து கொண்ட மதியே, அமுதமலையே, நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழியெல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி வாழியன் ஆண்டவன் வாழியன் கோனருள் வாய்மை என்றும் வாழியன் மான் புகழ் வாழியன் நாதன் மலர்ப்பதங்கள் வாழிமெய் சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Please kindly like, share, subscribe our channel. உலக நன்மைக்காக காலை வழிபாடு. நன்றி.